வணக்கம் வியூவர்ஸ், நம்ம இந்த வீடியோவில் செப்டம்பர் 5 ஆசிரியர் தினம் வருது இல்லைங்களா, அதை பற்றி ஒரு சிறிய கவிதை பார்க்க போகிறோம். ஒரு சிறந்த வழிகாட்டும் கலங்கரை விளக்கமாக ஆசிரியர்கள் திகழ வேண்டும். விட்டில் பூச்சி அல்ல மின்னிவிட்டு மறைவதற்கு என இக்கால சமுதாயத்தில் மாணவர்கள் விளங்குகிறார்கள். விட்டில் பூச்சியாய் மின்னிவிட்டு அவர்கள் மறையாமல் சரித்திர குறியீடுகளாய் சாதனை படைக்கும் மாணவ சமுதாயத்தை படைக்கும் பொறுப்பு ஆசிரியர் கையில்தான் உள்ளது. காகித பூக்களை கூட பூஜைக்குரிய புதுமலர்களாய் மாற்றும் படைப்பாளிகள் ஆசிரியர்கள். ஆம், காகித பூக்களை கூட பூஜைக்குரிய புதுமலர்களாய் மாற்றும் படைப்பாளிகள் ஆசிரியர்கள். சிறந்த வருங்கால சிலைகளை செதுக்கும் சிற்பிகள் ஆசிரியர்கள். சில சமயம் கையில் உளிபட்டு வேதனை அடைந்தாலும் சிற்பி சிலை செதுக்குவதை நிறுத்துவதில்லை. ஆம், சிற்பி சிலை செதுக்குவதை நிறுத்துவதில்லை. ஆசிரியர்கள் அனைவருக்கும் ஆசிரியர் தின வாழ்த்துக்கள்.